ஆ மேடம், உங்களை பத்தி சொல்லுங்க மேடம்.
நான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அருப்புக்கோட்டையில இருந்து வர்றேன்.
ஓகே
நான் வந்து இந்த மகளிர் குழுவுல இருந்து ஒரு பன்னெண்டு பேர் இணைஞ்சு இந்த தறி, அதாவது பவர்லூமு க கைத்தறி ரெண்டுமே வச்சு நாங்கள் ஒரு பன்னெண்டு பேர் சேர்ந்து இந்த குழுவை
ஓகே மேடம், இந்த இந்த மாதிரி ட்ரெஸ் ரெடி ஆகிறதுக்கு எவ்வளோ எவ்வளோ நாள் மேடம் ஆகும்?
ஒரு அதாவது ஹேண்ட்லூம்னா பத்துல ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் ஆகும்.
ஓகே. ஆ
பவர்லூம்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஒரு அதாவது அந்த புட்டா அந்த டிசைனையும் பொறுத்து.
ஓகே ஓகே மேடம். இப்போ வந்து இப்போ நீங்க கவர்மெண்ட்ல இருந்து மானியம் எதுவும் வாங்குறீங்களா?
எனக்கு வந்து பிஎன்எஃப்ல இருந்து கொஞ்சம் லோன் கொடுத்தாங்க, எங்க குழு கொடுத்தாங்க.
Okay okay ஓகே
அதை வந்து முன்னாடி வந்து ரெண்டு தறி போட்டுருவோம்.
ஓகே
அதுக்கடுத்து இப்ப வந்து ஒரு ஆறு தறி போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த லோன் வச்சு நாங்க டெவலப் பண்ணிட்டு வரோம்.
okay okay ஓகே
கவர்மெண்ட்ல இருந்து இந்த மாதிரி ஸ்டால் கொடுக்கறதுக்கு நான் இந்த மாதிரி sale
okay madam. இப்போ உங்க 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 உங்களை காண்டாக்ட் பண்ணணும், ஆர்டர் வாங்கணும்னா உங்களுடைய நம்பரு பேர் சொல்லுங்க மேடம்.
இது வந்து கான்டாக்ட் பண்ணோம்னா என்னோட நேம் வந்து சித்ராதேவி, அருப்புக்கோட்டை ஆர்டிப்பட்டியில இருக்கேன்.
ஆ ஓகே.
நம்பர் வந்து six three six nine zero six five one four eight.
ah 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 Okay.
இந்த நம்பர்ல எப்போ வேணாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்னா நான் உடனே கொரியர் பண்ணி விட்றேன்.